இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்கரகதையில சஞ்சாரம் செய்வார் இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்தில் இது சஞ்சாரம் செய்ய போறார் இயற்கை சுபரான குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறது ரொம்ப விசேஷம் அதே சமயத்துல துலாம் ராசிக்கு குரு பகவான் முழு பாவ கிரகம் அதாவது துலாம் ராசிக்கு கடுபலன்கள் பாக்கியஸ்தானத்துக்கு அதாவது சிறப்பான ஸ்தானத்துக்கு போறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் இருந்தாலும் கோச்சார ரீதியா குரு பகவான் நம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ரொம்ப நல்ல பலன்களை அதிகம் கொடுக்கும் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கும் அமர்ந்த இடம் சார்ந்த விஷயம் விஷயங்கள்ல பாதகங்களை கொடுத்தாலுமே பார்க்கும் பார்வை சார்ந்த விஷயங்கள்ல பலமான நற்பலன்களை கொடுப்பார் அந்த வகையில இந்த குரு பயிற்சி என்ன மாதிரியான நற்பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் குரு பகவானுடைய பஞ்சம பார்வை உங்க ராசிக்கு கிடைக்குது அடுத்து குருவுடைய சமசப்தம பார்வை முயற்சி ஸ்தானம் மூன்றாம் பாவகத்துக்கு கிடைக்குது குரு பகவானுடைய பாக்கிய பார்வை பஞ்சமஸ்தானத்துக்கு கிடைக்குது கூடவே நான்கு ஐந்துக்குரியவரான சனி பகவான் ருணரோத சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குருவுடைய வீட்ல சஞ்சாரம் செய்கிறார் அங்க அங்கிருந்து குருவுடைய பத்தாம் பார்வை உங்க மூன்றாம் பாவகத்துக்கு கிடைக்குது இந்த காம்பினேஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பாக்கும்போது போது சனி பகவான் சிந்தனை தெளிவ கொடுப்பார் ஒரு விஷயம் வேணும்னா வேணும் அதுக்காக ரொம்ப தீர்க்கமா முயற்சி செய்யறதுக்கு தயாராவீங்க அது உங்க பிசினஸா இருக்கலாம் கெரியரா இருக்கலாம் உங்க ஜாப் பியூச்சர் மாணவர்களா இருந்தா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் தீர்க்கமான முடிவுகளை ஆணித்தனமா எடுப்பீங்க ரொம்ப ஸ்ட்ரென்தா இருக்கும் அந்த நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அதே மாதிரி அந்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க எடுக்கும் முயற்சிகள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஸ்டாண்டர்டா இருப்பீங்க மென்டலி இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும் புத்தி தெளிவு பிறக்கும் நிறைய பிரெஷர் கண்டிப்பா இருக்கும் ஏன்னா நான்கு ஐந்து கூறியவர் ஆறாம் இடத்துல இருக்கார் அப்போ மென்டலி பிரெஷர் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் இருந்தாலும் சரியான முடிவுகளை இந்த காலகட்டத்துல நிச்சயமா எடுப்பீங்க எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற மைண்ட் செட்ட குருவுடைய பார்வை நமக்கு கொடுத்துரும் அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நெகட்டிவா போயிட்டு இருந்தது அப்படின்னா இல்ல நெகட்டிவா யோசிச்சீங்க அப்படின்னா அதை இனிமே பாசிட்டிவா யோசிப்பீங்க பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணுவீங்க நம்ம பெயர் புகழுக்கு எந்த பங்கமும் வராம நமக்கு சாதகமா அந்த நெகட்டிவான விஷயத்த கூட எப்படி மாத்திக்கிறது அப்படிங்கிற மைண்ட் செட் இப்ப டிஃபால்ட்டா கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் ராசி அன்பர்களுக்கு அடுத்து குருவுடைய சமசப்தம பார்வை மூன்றாம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் உபஜய ஸ்தானம் இந்த இடத்துக்கு பதியுது கூடவே சனியுடைய பார்வையும் மிக கிடைக்குது இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பய உணர்வு இருக்கும் அதே சமயத்துல ரொம்ப தைரியமாவும் இருப்பீங்க தைரியமும் பய உணர்வும் கடந்த ஒரு கலவையான மனநிலை இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் ஏன்னா சனி பார்வை ஒரு மாதிரி பய உணர்வை ஏற்படுத்தும் கூடவே குருவுடைய பார்வை எது நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் நம்மளால முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தையும் கொடுத்துரும் இருந்தாலும் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல அதுதான் ரொம்ப சூப்பரான விஷயம் ஆரம்பத்துல கொஞ்சம் பதட்டமா குழப்பமா போனாலுமே எண்ட் ஆஃப் த ரிசல்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும் நீங்க எடுக்கும் முடிவுகள் உங்களை சுத்தி எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க உங்க முடிவுகள் சிறப்பாகவே இருக்கும் அடுத்து இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு சில வருத்தங்கள் ஏற்படும் இருந்தாலுமே இளைய சகோதர வகையில அவங்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே கிடைக்கும் ஆனா சனியுடைய பார்வையும் இருக்கு இல்லையா அதனால ஒரு சில விஷயங்கள்ல இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் இல்லாம அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலையும் நிச்சயமா ஏற்படுத்தலாம் உறவுநிலை வகையில அந்யோன்யம் பெருகக்கூடிய அமைப்பு அவங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக்க கூடிய அமைப்பு இப்படி ஓவராலா எல்லாத்தையுமே பாதுகாத்து குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழலை உண்டாக்கும் அடுத்த ஆறாம் இடத்துல சனி அது நல்ல நிலையில தான் இருக்காது இந்த சனி உங்களுக்கு சத்ரு நாசத்தை நிச்சயமா கொடுப்பார் அதாவது எதிரிகளை அழிக்க கூடிய வல்லமை பிறக்கும் இந்த நேரத்துல ஒரு விஷயத்த நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுல போட்டியே இல்லாம ஜெயிக்கக்கூடிய சூழல் உண்டாகும் அதே சமயத்துல ஏதாவது போட்டிகள் வந்தா கூட அவங்க ஆட்டோமேட்டிக்கா விலகிடுவாங்க எதிரிகளை வெல்லக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் சிம்பிளா ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் எதிரிகளுடைய தொல்லை இல்லாம தொந்தரவுகள் இல்லாம நீங்க ஒரு விஷயத்தை அடையறதுக்கு அற்புதமான காலகட்டம் பெறப்பட்டுள்ளது முயற்சிகள்ல வெற்றி மூன்றாம் அதிபதி பாகிஸ்தானத்துல இருக்கார் குறுகிய கால பயணங்களை நிறைய மேற்கொள்வீங்க வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழல் சிறப்பா இருக்கு குறுகிய காலத்துக்கு வெளிநாட்டு யோகத்தை அனுபவிப்பீங்க வெளிநாடு போயிட்டு வரதுக்கான பாக்கியம் உண்டாகும் தொழில் நிமித்தமாவோ உத்தியோக நிமித்தமாவோ அல்லது பர்சனலா உங்க ஏதாவது ஒர்க்கு சம்பந்தமாவோ வெளிநாடு வெளி மாநிலம் அதனால ஆதாயமும் உண்டாகும் அட்லீஸ்ட் ஊருக்காவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் நீங்க ரொம்ப நாளா ஏதாவது ஊருக்கு போறதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க அந்த ஊருக்கு போயிட்டு வரதுக்கான பாக்கிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும் நீங்க எடுத்து சொல்ற விதம் மற்றவங்களோட நீங்க கம்யூனிகேட் பண்ற விஷயம் அதெல்லாம் சக்சஸ் ஆன ஒரு பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் அடுத்து கணினி துறையில ஒர்க் பண்றவங்க கணினி துறை சார்ந்த துலாம் ராசி அன்பர்கள் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துலாம் ராசி அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கிரேட்டான டைம் பீரியட் ஆராய்ச்சி துறைக்கு அதிகமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அடுத்து குருவுடைய பார்வை ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஸ்தானம் புத்திர பாக்கியம் பிள்ளைகளுடைய நலன் சார்ந்த விஷயம் குலதெய்வம் சார்ந்த விஷயம் பூர்வீக சொந்த பந்தம் சார்ந்த விஷயம் இதுல ஒரு மாதிரி கலக்கங்கள் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு எண்டு ரிசல்ட் உங்களுக்கு கொண்டு போகும் குழந்தை பாக்கியத்துல சின்ன சின்ன தடை தாமதத்தோட இறுதியில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியம் சிறப்பா குடிக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய வருத்தங்கள் மன வருத்தங்கள் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும் பிள்ளைகளால விரைய செலவுகள் நிறைய ஒரு பக்கம் இருக்கும் இருந்தாலும் எண்டு ரிசல்ட் உங்களுக்கு உங்க மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் பிள்ளைகளால அனுகூலம் உண்டாகும் ஒரு சில குழப்பங்களை கொடுத்து நிவர்த்திய கொடுக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க கூடிய வல்லமைய குரு பார்வை

பூர்வீக சொத்து சம்பந்தமா யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்களோ தான் இருக்கும் நீண்ட காலமா இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு இந்த காலகட்டத்தில் திருமண தடை தாமதத்தோட நல்ல செய்தி நிச்சயமா திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் வருத்தங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் இந்த நேரத்துல இறங்க முயற்சிகள் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் திருமண முயற்சிகளை இப்ப நீங்க மேற்கொண்டா மே மாதத்துக்கு பிறகு அதாவது மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் ஏற்கனவே மடமானவங்க வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டாலே போதும் பெருசா நெகட்டிவ் எதுவும் இருக்காது இனிமே இதுலாம் நம்ம கவனமா இருக்கணும் எந்தெந்த விஷயங்கள் சற்று நெகட்டிவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது போது குருவுடைய சஞ்சாரம் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் தந்தை சார்ந்த விஷயம் தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயம் தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் ஏன்னா ஆறாம் அதிபதி தந்தை ஸ்தானத்துக்கு போறார் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது வருத்தம் குழப்பம் தந்தை ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டதுக்கு வாய்ப்புகள் உண்டு தந்தையோடு ஒத்து போகாத நிலை ஏற்படலாம் அடுத்து தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் தங்க அணிகலன்களை யாருக்கும் கடனா கொடுக்க கூடாது இப்ப மத்தவங்களுக்கு நீங்க கடனா கொடுக்கிற விஷயங்கள் திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேர்வதற்கான அமைப்புங்கிறது சற்று குறைவுதான் அதனால உங்க நகையை யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க ஒரு சிலருக்கு தங்க அணிகலன்களை அடகு வைக்கிற மாதிரியான சூழல் உண்டாகும் இருந்தாலுமே அது நல்லதுக்காக தான் இருக்கும் அதாவது நல்ல விஷயங்களுக்காக தான் நீங்க உங்க நகையை அடகு வைப்பீங்க ஒரு சிலருக்கு ஏற்கனவே நகை கடன் இருக்கு அப்படின்னா அதையெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சிகள்

உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் விழிப்புணர்வு கட்டாயம் தேவை ஏன்னா நான்காம் அதிபதி ஆறுக்கு போனாலும் சரி ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்துக்கு வந்தாலும் சரி உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாவது குழப்பங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதனால மன ஆரோக்கிய ரீதியா சில பிரச்சனைகள் ஏற்படலாம் டைமிங்க்கு சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க ஹெல்தியான உணவுகளை எடுத்துக்கோங்க தேவையில்லாத சிந்தனைகளை குறைக்க முயற்சி பண்ணுங்க மெண்டலி தேவையில்லாத பிரஷர் இருக்குன்னா கொஞ்சம் மெடிடேஷன் பண்ண முயற்சி பண்ணுங்க கோவில் குலங்களுக்கு போயிட்டு வாங்க உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் நிறைய பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க அது நமக்கு மன ரீதியா இருக்கக்கூடிய தாக்கங்களை நிச்சயமா குறைக்கும் வண்டி வாகனங்கள் சார்ந்த வகையில அதாவது தொடர்ச்சியா விரய செலவுகள் பழுது நீக்கம் சார்ந்த வகையில விரய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க உடல் ஆரோக்கியத்தை சரி செய்யறதுக்காக சிறிய அளவுலயாவது உங்க ஹெல்த் மெயின்டெயின் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த விரய செலவுகள் இந்த கால நிச்சயமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அடுத்து ஐந்தாம் இடத்துக்கு ராகு பஞ்சம ஸ்தானம் இருதயம் மார்பக பகுதியெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் இங்க ராகுவுடைய சஞ்சாரம் குருவுடைய பார்வை இதெல்லாம் கிடைக்கிறதுனால இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகள் இருக்கவங்க ஏற்கனவே பாதிப்புகள் இருக்கவங்க கொஞ்சம் கவனம் இருதய அடைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அது சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா உடனே செக் பண்ணி சீரா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இந்த மார்பக பகுதிகளில் ஏதாவது இல்ல தேவையில்லாத தொந்தரவுகளோ சளி தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுலலாம் கொஞ்சம் கவனமா இருக்க முயற்சி பண்ணுங்க அது இல்லாம தொடைப்பகுதி இடுப்பு முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க முயற்சி பண்ணுங்க மற்றபடி இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் சின்ன சின்னதா ஏற்பட்டாலுமே என் ஆஃப் த ரிசல்ட் நிச்சயமா உங்களுக்கு சாதகமான பாசிட்டிவான பலன்களை தான் கொடுக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்படுதுன்னு நினைச்சு யாரும் குழப்பம் அடைய வேண்டாம் உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்புகள் ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் அதனால அதிகப்படியான கோபம் பகை உணர்வு இதையெல்லாம் ஏற்படுத்தும் அதெல்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க மத்தபடி பாசிட்டிவான பார்த்தா இறங்கும் முயற்சிகள் எதுவா இருந்தாலும் நிச்சயமா பாசிட்டிவான வெற்றி கிடைக்கும் இது வரைக்கும் வீடியோல சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் கோச்சார பலன்கள் சதவீதம் தான் யாருக்காக இருந்தாலும் வேலை செய்யும் மற்ற எண்பது சதவீதம் உங்க தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்